வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலிருந்திகள்கின்ற சேவரம் பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுடல் நூல் நுகர்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மெய்கலாலை தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அனைவரையும் இந்த நலன்களை பெற வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் கோவை ஞானசேகர் பிருத்விகாசினுடைய மகள் சிவானி டாக்டர் மதுரை சுரேசிவம் அவர்கள் வணிகவியல் சக்தி குமார் வணிகவியல் காளிதாசின் சகோதரர் கார்த்தி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இரையர்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாயனம் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணர் நட்புடன் திகழ்ந்து நலங்களை பெற வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எலை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியேனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்